வணக்கம். மலையகத்தில் ஒரு தமிழருவி மாணிக்கம் அம்பிகாபதி. அன்று அந்த கர்ப்பவதி வலியால் துடிக்கவில்லை, மொழியால் துடித்தாள். ஆம், மாணிக்கத்தை மணந்த லட்சுமி தமிழ் மாணிக்கத்தை ஈன்றாள். பத்தோடு பதினொன்றாக இல்லாமல் பத்துக்குள் தமிழ் முத்தொன் முத்தொன்றை தந்தாள். பத்தையும் முத்தாகவே தந்தாள். பிறந்ததோ பழைய ஆலை என்ற ஊரில், கிலாங்கலாமா? பிறந்ததோ பழைய ஆலை என்ற ஊரில் தமிழ் அலையலையாய் வந்தது பின்னவர் நாவில். அதற்கு வித்திட்டதோ பழைய தொழிற்சாலை என்ற பாடசாலை. அரும்பிலேயே தமிழ் இவர் விஷமானது, பிற மொழிகள் வசமானது. தோட்டத்து குயிலொன்று இடைநிலை பள்ளியை இப்ராஹிமில் படிக்கச் சென்று அத்தோட்டத்திற்கே புதிய வரலாறு தந்தது. கூலியாக கடல் கடந்த நம் முன்னோர்கள் தடை உடைத்து பண்டிதராக சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்று தமிழ்மணியாய் புலமை கண்டது. தமிழ் மீது தீராத தேடல், அதனால் முருகன் தாய் மீதே வந்தது காதல். அந்த தமிழ் நதி தரை தட்டாமல் பயணிக்க மாரியம்மனே என்றும் காவல். கவின்மதி யாகதீபன் அவர் ஈன்ற முத்துக்கள். கவின்மதி யாகதீபன் அவர் ஈன்ற முத்துக்கள் தமிழ் பண்பு நலன் காக்க எதிர்காலத்து சொத்துக்கள். இவர் ஆசிரியராக பயணித்த பள்ளியிலெல்லாம் தமிழ் சங்கமமானது. அப்பட்டினமே முச்சங்கம் கண்ட மதுரையானது. அதற்கு சித்ரா பட்டினமே சான்று. வடக்கையும் விட்டு வைக்காது இவர் தமிழ் தொண்டு. இவர் செயலுக்கு முன்னால் எறும்பும் தோற்கும். ட்ரம்ப் செயலாளர் என்றாலும் அமெரிக்கா ஏற்கும். எதை செய்தாலும் ஒரு நேர்த்தி, அஜந்தா ஓவியம் போல் ஒரு கீர்த்தி. எத்தனை சங்கங்கள் இவரால் உருவானது, எத்தனை சங்கங்கள் இவரால் செயல்படுது. சலனமில்லா நதி போல் இவர் மேடை பேச்சு பயணிக்கும். பல ஆயிரம் மேடை கண்டாலும் இவர் தன்னடக்கத்தை கண்டு துளசியே பூஜிக்கும். தமிழ் எழுத்து பிழைகளை பிடிப்பதில் இவர் சுறாமீன். தமிழ் எழுத்து பிழைகளை பிடிப்பதில் இவர் சுறாமீன். இவரை சுற்றிலும் எத்தனையோ நெத்திலி மீன். அத்தனை மீன்களுக்கும் இவர் இலக்கிய விதி காட்டுவார். தமிழ் கடலாயிருந்து வரும் நதிக்கெல்லாம் வழிகாட்டுவார்.
கருத்து முரண்பட்டாலும் இவரோடு பயணிக்கலாம். எழுத்தில் எது கெட்டாலும் அன்போடு யாசிக்கலாம். அதனால் கலைமகளே இவரை நேசிக்கலாம். வால் நட்சத்திரங்கள் பூமியில் விழுவது கண்ணுக்கு தெரியாது. வால் நட்சத்திரங்கள் பூமியில் விழுவது கண்ணுக்கு தெரியாது. வாழும் நட்சத்திரமாக இருக்கும் இவரை எழுத கம்பனே வர வேண்டும் உயிரோடு. அம்பிகாபதி ஐயா நீடூடி வாழ என் வாழ்த்துக்கள். நன்றி. நான் Kalainyarthasan.